என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நீண்ட கால வேண்டுதல் பலித்து விட்டது. இப்பொழுது மிக பெரும் உண்மையை சொல்வதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். தோல்விகளை கண்டு துவண்டு போன காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. யாரை பற்றி நினைக்க வேண்டும், யாரை பற்றி உண்மை தெரிய வேண்டும் என்று யோசித்தாயோ அவரை பற்றிய உண்மைகளை நான் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். மிக பெரும் உண்மை. இப்பொழுதும் அதை கடந்துவிட்டு நீ வருத்தப்படாதே. உன் துணையை பற்றி தான், உன் வாழ்க்கையை பற்றி தான், உனக்கானவரை பற்றித்தான் நான் உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதனால் வரையிலும் உன் மனதிற்குள் அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்று ஒரு கருத்து கணிப்பை நீயாகவே வைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது நான் சொல்ல போகும் உண்மையால் நாம் சொன்னதும் செய்ததும் தவறுதானோ என்று நினைக்கின்ற அளவுக்குத்தான் இங்கு வரப்போகிறது. ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? இது நாள் வரையிலும் உனக்கான விஷயத்தை கையாள்வது மற்றவர்களாகத்தான் இருந்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் உன் முடிவுகளும் உன் உண்மைகளும் இங்கு தெரியாமல் இருந்து கொண்டிருந்தது. நான் தான் உனக்கானவரை பற்றி சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே, உன் வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் நீ எதை பற்றி என் பிள்ளையை இங்கு யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கையை தெளிவாக்கி உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்திலே ஒப்படைத்து அந்த சண்டைகளையும் சச்சரவுகளையும் தீர்த்து வைத்து உன் மனக்குழப்பத்தை தீர்த்து வைத்து உனக்கான பேரின்பத்தை தருவதற்கு நானே இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் நீ எடுத்த விஷயத்தை எடுத்த மாதிரி வெற்றி கிடைக்கத்தான் போகிறது என்று நம்பிக்கை கொள் என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதை உன்னால் முடியுமோ அந்த பொறுப்பையும் சுமையும் தான் உன்னிடம் தந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ அவர் வரவில்லை இவர் வரவில்லை என்று யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கையை காத்திருக்க செய்துவிட்டு உனக்கான நிலையை கைவிட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன் வாழ்க்கை துணை அவர்தான் வர வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டார். அப்படி என்றால் அவருக்கு உன்னை பற்றி தெரிய வேண்டும் அல்லவா? உனக்கும் அவரை பற்றி தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இந்த புரிதலுக்கு இடையில்தானே உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்க முடியும். அந்த புரிதலை உருவாக்குவதற்குத்தான் இப்பொழுது இந்த அம்மையானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கஷ்டத்தை நினைத்து கொண்டு மட்டும் நீ கண்கலங்கி கொண்டு இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. இந்த கஷ்டத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை பாதையை நான் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு அழ வேண்டாம். வருவது வரட்டும், மீதியை நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. எத்துணை நேரத்திலும் உனக்கான கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள நான் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கும்போது நீ இதை பற்றி தங்க பிள்ளையை சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான சரியான பாதையை தேர்ந்தெடுத்து தானே உன் வழியில் நான் பயணம் செய்து இருக்கின்றேன். உனக்கான நல்வழி பாதையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கின்றேன். இனி எதையுமே நீ இங்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். உன் வாழ்க்கை துணையாக அவர் வர வேண்டும் என்று நான் நினைத்து விட்டதால் அவரை உன்னிடம் வந்து சேர்வதற்கான நிலைமையை தான் இங்கு உருவாக்கப் போகிறேன். நீ செய்ய நினைக்கின்ற செயலையும் நீ செய்கின்ற முடிவையும் துணிச்சலோடு செய்து கொண்டே இரு. மனதில் உள்ளதை யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே தெளிவாக இரு. துணிச்சலோடு நீ இருந்தால் மட்டும்தான் உனக்கான காரியத்தை இங்கு செயல்படுத்த முடியும். உனக்கான தைரியத்தை நான் கையில் கொடுத்து விட்டேன். உனக்கான வாழ்க்கையை நான் உன் கையில் கொடுத்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கான காரணத்தை மட்டுமே இங்கு தேடிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்தழுது கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை துணை போய்விட்டார் என்று தினம் தினம் ஏதோ ஒரு வகையில் நினைத்து புலம்பி தவிக்கின்றாய். உன் புலம்பலையும் குழப்பத்தையும் தான் என்னிடம் சொல்லிவிட்டாயே. அதன் பிறகும் ஏங்கி அழுது கொண்டு இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை மட்டும் தாயிடம் கேட்டுப்பார். தாயே, நான் என் பக்கத்தில் இருந்து எல்லாம் நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் இங்கு தவறு நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? அதுவும் உண்மைதான். நீ எதை சரியென்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அது தவறாய் போய்கொண்டு இருக்கின்றது. எது தவறு என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அது சரியாக போய்கொண்டு இருக்கின்றது. தீர்ப்புகள் பல மாறி வந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் என் பக்கம் மட்டும் என் துணை வரவில்லையே, அவர் என்னதான் நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் உனக்கான விஷயத்தை நான் உனக்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டியவர் வேண்டாதவர் என்பதை பற்றியெல்லாம் நீ புரிந்து கொள்ளவே வேண்டாம். உனக்கு என்னதான் கவலைகள் இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் கொடுத்து அதுவும் உனக்கு சாதகமாக கொடுத்து உனக்கான விஷயத்தை தருவதற்காக வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். ஏங்கி தவிக்கின்ற விஷயத்தை நான் உனக்காக இங்கு தர வந்து இருக்கும் போது உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இழந்து விட்டதை நினைத்தும் இனி இழக்கப் போவதை நினைத்தும் உன் எதிர்காலத்தை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருப்பதால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. எல்லா விஷயத்தையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தில் உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதற்காக இந்த அம்மையானவள் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும் போது எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் அத்தனையில் இருந்தும் விடுவித்து என் தாய் எனக்கான விஷயத்தை செயல்படுத்துவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கால தாமதம் என்பது இருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம். கால தாமதமானாலும் ஒவ்வொரு நாளையும் புதிய பாடத்தை கற்று தேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இதில் ஒன்றை மட்டும்தான் நாம் மறந்து விடுகின்றோம். யார் ஒருவர் இந்த போராட்டத்தை இறுதி வரையில் தாக்கு பிடித்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் இறுதியிலும் வெற்றி பெற முடியும். அதனால் தான் சொல்கிறேன், சின்ன சின்ன சறுக்கல்களை கண்டு எல்லாம், சின்ன சின்ன வழுக்கல்களை கண்டு எல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எண்ணியதை எண்ணியபடி நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் போது விலகியவரை நினைத்து எல்லாம் நீ கண் கலங்காதே. அவர் உனக்காக உன்னை தேடித்தான் வரப்போகிறார். என் பிள்ளையே, கைவிட்டு விட்டாரோ என்று யோசிக்க வேண்டாம். யார் கைவிட்டாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் நான் உன் முயற்சி என்னும் சிறு துரும்பை உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எது நடந்து கொண்டிருக்கின்றது தெரியாமல் இப்போதெல்லாம் உன் மனம் எங்கேயோ இங்கு சென்று கொண்டிருக்கின்றது. வேலை பார்வைக்கு வேண்டுமென்றால் உன்னை சுற்றியுள்ளவர்களும் உன்னை உறவுகளிடம் அன்பாக இருப்பது போல் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் மனதிற்குள் என்ன நினைக்கின்றார்கள் என்று அவர்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். சில உண்மைகளை புரிய வைப்பதற்குத்தான் இந்த சோதனையின் கட்டத்தை உனக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கின்றேன். இனியும் கலங்காது. கடவுள் எனக்கு எல்லா விஷயத்திலும் இப்படித்தான் தந்து கொண்டு இருக்கின்றார் என்று நினைக்க வேண்டாம். இந்த தாய் இருக்கும்போது சில விஷயங்கள் தாமதமாகிறதோ என்று நினைக்க வேண்டாம். தரமானதையும் நிலையானதையும் தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். உன் துணை உன்னிடமே வந்து சேருவாள். அதற்கு நானே சாட்சி, நானே பொறுப்பு. உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இறுதி கட்டம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே, உனக்கு வெற்றியைத்தான் தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.